சரி, இப்போ வசனம் சொல்லுது, சங்கீதம் 122, அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் சந்ததி பலத்திருக்கும், செம்மையானவர்கள் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். கையை தட்டி. அடுத்து ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும். கையை தட்டி. நல்ல நல்ல சொல்லுங்க, நான் செம்மையானவன், என் வீட்டில் ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் இருக்கும். இப்போ பிசாசுடைய தந்திரத்தை பார்த்தீங்களா? உங்க வீட்டில் ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் இருக்கக்கூடாது. அதுக்கு முதல்ல உங்களை செம்மையானவர்களாக இருக்கக்கூடாது, இருக்க விடக்கூடாது. அதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி பிரசங்கத்தெல்லாம் பண்ணணும். ஆசீர்வாதம் தப்பு, ஐஸ்வர்யம் தப்பு, நீ வந்து இப்படியே வந்து பரிசுத்தம் எதுன்னே, பரிசுத்தம்னா என்னன்னே தெரியாது இவங்களுக்கு. சொல்லுங்க, ஆசீர்வாதம் என்றால் பரிசுத்தம். பரிசுத்தமாய் வாழ்வது ஒரு ஆசீர்வாதம். பாவம் செய்வது சாபம் என்றால் பாவம், பாவத்தின் சம்பளம் சாபம், மரணம், வியாதி, தரித்திரம் எல்லாம் பாவத்துல தான் வருது, சாபத்துல தான் வருது. தேவன் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வச்சுட்டாராம். அப்படிதானே இருக்கு வசனம். தேவன் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வச்சிருக்கிறாராம். நீ எதை சூஸ் பண்ற அப்படின்ற, நீ ஆசீர்வாதத்தை சூஸ் பண்றியா சாபத்தை சூஸ் பண்றியா அப்படின்ற. அதனாலதான் ஆசீர்வாதத்தை நிறைய பேசணும் ஜனங்களுக்கு. ஆசீர்வாத பிரசங்கம் பண்ணணும், செழிப்பா இருக்கணும் சொல்லணும். ஏன்னா நம்ம ஊழியம் கர்த்தர் நல்லவர் ஊழியம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இதுதான் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம். வசனம் சொல்லுது, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஆதலால் நான் செழிப்பி உபதேசத்தை தான் தைரியமாய் பிரசங்கிப்பேன், அதிகமாய் பிரசங்கிப்பேன், முழுமையாகவே பிரசங்கிப்பேன். கரங்களை தட்டி. ஏன்னா வசனம் வாக்குத்தத்தம் இருக்கு. கர்த்தரை நம்புறவன் செழிப்பான் அப்படின்னு இருக்கிறார். ஆபிரகாம் செல்வ சீமானா இருந்தான். எப்ப சீமானானா? அவன் முதல்ல சீமானா இருந்தானா, செல்வந்தனா இருந்தானா? இல்ல, தரித்திரத்துல இருந்தாப்புல. ஆமா, அவங்க அப்பா ஒரு சிலை செய்யறவர். அப்படிப்பட்ட குடும்பத்தில் இருந்தவனை வேறு பிரிச்சு, ஆபிரகாமே ஆபிரகாமே நீ வா, நான் உன்னை கூட்டு போறேன், நான் உன்னை சூப்பராகிறேன்டா, உன்னை பெருக பண்றேன்டான்னு கூட்டார். அங்கேருந்து அவனை வேறு பிரிச்சு எடுத்தார். அவனை பிரிச்சு எடுத்து அவன் வரும்போதே கொஞ்சம் இதோட தான் வரான், செல்வாக்கோட தான், கொஞ்சம் செல்வத்தோட தான் வரான். அப்போ அதே செல்வத்தோட அவன் விட்டுற வேண்டியதானே? இப்படியே வாழ்ந்து நீ இப்படியே தரித்திரமா இருந்து அப்படியே நாசமா போயிரு அப்படின்ற வேண்டியதானே? வந்து கொஞ்ச நாள்லயே மொதல் ஆசீர்வாதமே பணம் தான் பெருகிச்சு. கையை தட்டி. மொத ஆசீர்வாதமே பணம், ஆடு மாடு கோழி வேலைக்காரர்கள் எல்லாம் பெருகிச்சு, இடம் கொள்ளாமல் போச்சு. அவருக்கு தெரியாதாங்க ஏன் ஆசீர்வதிச்சார்? என்னை நம்பி வந்திருக்கிறான் என் பிள்ளை, என்ன என்னுடைய எல்லாம், என்னுடையது எல்லாம் அவனுடையது அப்படின்னார். கையத்து. இளைய குமாரன் மூத்த குமாரன் கதையில மூத்த குமாரன்ட்டார் அப்பா சொல்லுவார், என்னுடையதெல்லாம் உன்னுடையது அப்படின்னார். ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன் என்று எண்ணப்பட்டான். அவன் அவருடைய க்ளோஸ் தோஸ்து. அவன் எப்படி இந்த பூமியில கஷ்டப்படலாம்? வேலைக்காரர்களும் கொடுத்தாரு. ஏக்கு சும்மாவா கொடுத்தாரு? 318 வேலைக்காரங்களை கூப்பிட்டு போய் ராஜாக்களுக்கு விரோதமாக யுத்தம் செய்து தன்னுடைய சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தினுடைய உடைமைகள் எல்லாம் திருப்பி கொண்டு வந்தான். அதுக்கு தான் வேலைக்காரனை கொடுத்தார், சும்மாவா கொடுத்தாரு? அவன் இந்த பூமியில ஆளுகை செய்யணும், அவன் இந்த பூமியில ஆளுகை செய்யணும், தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கணும், பலுகி பெருகி பூமியை நிரப்பணும். அதனாலதான் கொடுத்தாரு. சரிங்களா? ஆமா, பாருங்க, பிடிச்சிட்டு போயிட்டா. சகோதரனுடைய மகனையும் அவன் குடும்பத்தையும் அவனுடைய உடைமைகள் எல்லாத்தையும் சேர்த்தான் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. சரிங்களா? போனா பாருங்க, ஆட்கள் இருந்ததுனால தானே போனான். 318 பேரை கூப்பிட்டு வாங்கடா போகலாம் அப்படின்னு போய் போய் அழகை ஜெயிச்சுட்டு வந்துட்டான். ஒத்தால போனாலும் ஜெயிக்க முடியும். அந்த அளவு விசுவாசம் வேணும் இல்லையா? அப்போ இப்போ தான் அவர் விசுவாசத்தை வளர்ந்துட்டு வர்றார். இன்னும் குழந்தை கூட இல்லை, இன்னும் விசுவாசிச்சு தான் குழந்தை பிறக்கணும். புரியுதுங்களா? அவ்வளோ விசுவாசத்தில் இப்போ தான் அழைச்சிருக்கிறார். கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிறார். அதனால் கொஞ்சம் ஒரு 300 பேர் இருந்தால் கொஞ்சம் ஒரு தைரியம் வரும். ஆனால் தாவீதுக்கு அப்படி இல்லை. ஒத்தையில என்றாலே கோலியாத்தை எதிர்க்கிற தைரியம் அப்பவே இருந்துச்சு. அப்போ அவர்களுடைய விசுவாசத்தை பொறுத்து. சரிங்களா? உபாகமம் 11:26 வசனம் என்ன சொல்லுது? இதோ இன்று நான் உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன். நீங்க எதை சூஸ் பண்றீங்க? நீங்களே சொல்லுங்க. கர்த்தரே சொல்றாருங்க. ஏன்னா தேவன் நம்மளை சுய சித்தம் உள்ளவர்களாக படைச்சிருக்கிறாரு. நம்ம விருப்பம் ரொம்ப முக்கியம். நீங்க விரும்பாம எதுவுமே உங்ககிட்ட கர்த்தர் திணிக்க மாட்டாரு. சரிங்களா? விரும்பாதது எதையுமே கர்த்தர் திணிக்க மாட்டார். தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்க வெறுக்கிறத அவருக்கு தெரியும், இது இவனுக்கு அவசியம் அப்படின்னு பொறுமையோடு இருப்பார். நீங்க வெறுக்கிறது உங்களை விட்டு தூரமா போயிடாது, கொஞ்சம் தள்ளி இருக்கும். உங்களுக்கு விருப்பம் வந்து நீங்களே ஏற்றுக்கொள்ளணும், அக்செப்ட் பண்ணணும். புரியுதுங்களா? அதைத்தான் இவங்க கெடுக்கிறாங்க. நீங்க விரும்புனீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். நீதிமான் விரும்புகிறது அவனுக்கு கொடுக்கப்படும். அப்போ நீங்க ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தையும் நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டு விரும்பிட்டீங்கன்னா நீங்க செழிப்பாயிருவீங்க. அப்போ பிசாசு உங்ககிட்ட தோல்விட்டுருவான். வறுமையை உங்க வீட்டில் பார்க்க முடியாது. வறுமை கிடையாது. உங்க பொருளாதாரம் செழிப்பா இருக்குனாலே என்ன ஆயிரும்? குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய தெய்வீக சமாதானம் வந்துடும். சரிங்களா? ஆமா. என்ன சொல்றதுக்கு, அப்படியே உங்க வாழ்க்கை டெவலப் ஆயிரும்.